வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, நல்ல நேரம் பார்த்து நீங்கள் டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். அன்பர்களே, 12/1/2023 டிரா நம்பர் 363க்கு ஆல் போர்டு 7 9 என கொடுத்திருந்தேன். ஆல் போர்டு 7 பாஸ், 3 போர்டுகளில் பாஸ். ரிசல்ட்டு 777. ஆல் போர்டு 7 வைத்து 3 போர்டுகளிலும் வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இதற்கடுத்து நாம் காண இருப்பது 13/1/2024 டிரா நம்பர் 636, all board 7 2, ABC 717 274, ABAC BC 74 27, ACBC 77 24. அதிர்ஷ்டம் என்பது அதன் இஷ்டம். ஆகையினால் நீங்கள் அளவாக விளையாடுங்கள். அதன் இஷ்டம் உங்களை தானாகவே தேடி வரும். ஒரே டிக்கெட் போடுங்கள், அதிலேயே உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்துவிடும். ஆகையினால் அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். அடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாப்புல 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 12 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை.
சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தில் யார் ஒருவர் தொடர்ந்து 48 நாட்கள் முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு 100% பலன் நிச்சயம் உண்டு. இது நான் அறிந்த உண்மை. ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். இந்த 48 நாட்கள் என்பது 12, 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்களாகும். இவைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிப்பதால் உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் கூறிக்கொள்கிறேன், அளவோடு விளையாடுங்கள். உங்களுக்கு நிச்சயம் விதிப்பயன் இருக்கும் பொழுது 30 ரூபாய் செலவு செய்தால் கூட உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்துவிடும். ஆகையினால் அளவாக விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.